இந்த உலகத்திலேயே முதல் பேசும் படம் 1926வது வருஷம்தான் தயாரித்தாங்க. அந்த படத்தை யார் தயாரித்தாங்க தெரியுமா? ஹாலிவுட்டில் இருக்கிற வார்னர் பிரதர்ஸ். அவங்க தான் அந்த முதல் படத்தை எடுத்தாங்க. அது ஒரு முழுநீள படம் இல்லை, ஒரு குறும்படம். அதை மக்கள் மத்தியில் போட்டு காமிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி தேட்டர் எதுவுமே கிடையாது. அந்த போட்டு காட்டுறதுக்கு ஒரு சின்ன பெட்டி மாதிரி ஒன்றை கண்டுபிடிச்சாங்க. அது வழியாக தான் நம்ம படத்தை பார்க்கணும். அந்த படத்தை போட்டு காட்டி அதை பார்த்து மக்கள்லாம் ரொம்ப ரசிக்க ஆரம்பித்த உடனே ஒரு முழு நீள படத்தை எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நம்ம சினிமா கிடையாது, ஆனால் ட்ராமா இருந்துச்சு. எல்லாருமே ட்ராமாவை ரசிப்பாங்க. ஒரு வள்ளி திருமணம், மகாபாரதம், கம்பராமாயணம், ஜீசஸ் காவியம், இப்படி ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் நடிகர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இப்படி ஒன்றை கண்டுபிடிச்சி போட்ட உடனே எல்லாரும் அதை ஓவராக ரசிக்க ஆரம்பித்த உடனே ஒரு முழு நீள படத்தை ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தாங்க. முத முதல்ல தயாரித்த முழு நீள திரைப்படத்தின் பேர் த ஜாஸ் சிங்கர். இந்த படத்தில் மக்கள் ஆடுறதையும் பாடுறதையும் கேட்டு ஜனங்கள்லாம் பிரமிச்சு போயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ட்ராமாவை பார்த்துருப்பாங்க. ட்ராமாவில் ஒரு டிஸ்டன்ஸில் இருந்து பேசுகிறது கேட்கும், என்னன்றதை உணர முடியும் அவங்க பேசுகிற வார்த்தைகளால். ஆனால் சினிமா அப்படி இல்லை. அவங்க கண்ணு முன்னாடி ஸ்க்ரீனில் அவங்க என்ன எமோஷனலாக இருக்கிறாங்கன்ற உணர்வு பூர்வமாக அவங்கள பாதித்தது, ரசிக்க வச்சது. இந்த 100 ஆண்டு கால சினிமா வரலாற்றில் சினிமா பல பேரை உயரத்தில் உச்சாணி கொம்பில் கொண்டு போய் வச்சுருக்குது, பல பேரை படு பாதாளத்துக்கு தள்ளி விட்டுருக்குது, சில பேரை பைத்தியம் பிடிக்க வச்சுருக்குது. சினிமாவில் ஜெயித்தவங்க எதனால் தோத்தாங்க, சினிமாவில் தோத்தவங்க எப்படி திரும்பவும் வெற்றியை சுவைத்தார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த மாதிரி தகவல்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இயல் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.